அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் தாறுமாறு தர்பார். காரணம் என்னென்னா, ஜெலன்ஸ்கி சொன்ன மாதிரி ஒரு பெரிய நிகழ்வு பெல்கிராட் பகுதியில் 3 பிரிகேடாக பிரிந்து Russia வுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய படை உள்ள நுழைஞ்சு ஒரு பெரிய தாக்குதல், Russia வுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வந்து இருக்கிறது. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கங்களை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இரண்டாவது அமெரிக்க கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். 12 ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கோம். இந்த 12 ட்ரோனில் மூழ்கி விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இது அமெரிக்க தரப்பில் இன்னொரு கண்டிப்பாக எரிச்சலை கிளப்பியிருக்கும். அதை தாண்டி ஹமாஸ்னுடைய மிக முக்கியமாக யாயிர் சின்வாருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவரை நியூட்ரலைஸ் பண்ணிட்டேன்னு Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, இது எல்லாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நார்மலாகவே இந்த உருவ கேலி பண்ணுறது, இந்த உருவத்தை மாற்றி இது மாதிரி பண்ணுறதுலாம் எனக்கு பெருசாக உடன்பாடு இருக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த நியூஸ் உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். சொல்லலைன்னா ஏமாண்டை வெடிச்சு போயிடும். அது மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருக்கேன் நான். அதனால் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஒரு 3 நாட்களாகவே இந்த விவாதம் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குங்க. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒய்ஃப் பிரிகிட்டி மேக்ரன் அவர்கள் பிரான்ஸ் அதிபர் மேக்ரனை விட ஒரு 30 வயசு பக்கம் அதிகம், ஒரு 28லேருந்து 30 வயசு பக்கம் அதிகம் அவங்க. ஏன்னா கல்யாணம் அவங்க சொல்லி கொடுத்த டீச்சரவே அவர் வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்களோட பொண்ணு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் இருக்கிறார்ல, ரெண்டு பேரும் பார்த்தோன்னா சேம் ஏஜ் கிட்டத்தட்ட. அவங்க பொண்ணே பார்த்தோன்னா அதிபர் அவர்களை விட மேக்ரனை விட ஒரு வயசு அதிகன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. நான் ஏன் இவ்வளோ டெப்த்தாக விளக்கங்கள் கொடுக்குறன்றதுக்கு உங்களுக்கு காரணம் புரிஞ்சிடும், பார்த்துக்கோங்க. இவங்களை என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க 2-3 நாளாக ஒரு சில விவாத நிகழ்ச்சிகள்லையும் ஒரு சில மீடியாக்கள்லையும் இவங்க வந்து லேடியே இல்லை, ஜென்னாக இருந்திருக்காங்க, ஜென்னாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து லேடியாக மாறியிருக்காங்க, இல்லை லேடியாக வேஷம் போட்டிருக்காங்க, ஆக்சுவலாக அவங்க ஜென்ஸ் அவங்க அப்படின்னு ஒரு கருத்தை திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க. நேச்சுரலாகவே மேக்ரன் அவர்கள் வந்து ஒரு கே, அதனால் அவர் ஜென்ஸை லேடிஸ் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கூட சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. மேக்ரன் அவர்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சுங்க. கோபம் வந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க லேடி தாங்க, இப்படிலாம் வந்து தவறான கருத்துக்கள் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எனக்கும் சேர்த்தி தான் அந்த வார்னிங். ஏன்னா இல்லை இல்லைப்பா, அதையும் மீறி அவர் வந்து ஜென்ஸு தான் லேடிஸ் வேஷம் போட்டு மேலே டோப்பாலாம் போட்டு வச்சுருக்காங்க, இல்லை முடியை வந்து வளர்த்திட்டாங்க அப்படின்னு சொல்ல வந்தாங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை அளவுக்கு போயிருக்கிறது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட நிலைமை. ஸோ சமீப காலமாக ஒரு வெஸ்டர்ன் நாடுகளில் ஒரு ஹீரோவாக பார்க்கப்படுகிற நபருக்கு வந்த மிகப்பெரிய ஒரு சோதனை, வேதனை. அந்த வேதனையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு நம்ம உள்ளே போகலான்னு நினச்சேன் நான். ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நேராக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே நம்ம முதல்ல Isreal கிட்ட கொஞ்சம் போயிடலாம். Isreal நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் முதல்ல நெதன்யாகு அவர்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் அது இல்லாமல் ஹமாஸ்னுடைய முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்கள நம்பர் 1 யார் அப்படின்னா யாஹி ஷின்வார் அவர்கள், நம்பர் 2 வந்து முகமது அல் டெசீப், நம்பர் 3 யாருன்னா மர்வான் ஈஷா, அண்டு பர்சன் 4 யாருன்னா சஹீத் சல் அல் அரூரி. சஹீத் சல் அல் அரூரி அவர்கள் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. இப்போ நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணது மூன்றாவது பர்சன் மர்வன் ஈசா அவர்களை. மர்வன் ஈசா, அதாவது நீங்கள் அந்த ஒரு ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்காங்கல்ல, இந்த ரவுண்ட் பண்ணி காட்டினதில் 2011 பிரிஸ்னர் ஸ்வாப் மூலியமாக இஸ்ரேலிருந்து இந்த பக்கம் Gaza வுக்குள்ளே வந்தவங்க, அதாவது சிறை கைதிகளை பரிமாறிக்கிறாங்க இல்லையா, பாலஸ்தீன தரப்புலையும் Isreal தரப்புலையும், அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆன நபர் மிக முக்கிய பொறுப்பில் தேர்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய நபர். கரெக்டாக அவர் வீட்டில் அவர் மட்டும் இல்லாமல் அவரோடு சேர்ந்து ராசி அபூர் தமா அப்படின்ற ஒரு இரண்டு நபர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த வீட்டோட தாக்கல் நடத்தியிருக்கு. அந்த வீடு டோட்டலாக தரமட்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது Gaza தரப்பிலிருந்து உறுதிப்படுத்திய தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளியே வரல. காரணம் என்னென்னா அவருடைய உடல்கள் எங்களுக்கு கிடைக்கல, கிடைச்சதுன்னா நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் Isreal தரப்பில் 100% உறுதிப்படுத்திய தகவலாக்குறாங்க. மேபி நாளை உங்களுக்கு இதுக்கான செய்திகள் கிடைத்ததென்றால் உங்களுக்கான முழுமையான தகவல்கள் நான் கூறிவிடுகிறேன். ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க. நீங்களுக்கான வீடியோ பதிவுகளை பார்த்துக்கோங்க. பெரிய அளவுக்கு ஆக்சுவலாக இவங்க ஃப்ளோட்டிங் தளத்தை அமைக்க போகிறாங்க கடல் மட்டத்தில். இந்த ஃப்ளோட்டிங் தளத்தில் அமைக்கிறதுக்கு ஆனால் பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் வந்து இறங்கி இருக்கிறது. ஏன்னா வேறு லெவலில் வந்து அவசர அவசரமாக Gaza பகுதிக்குள்ளே அந்த பக்கம் என்ட்ரி ஆகுது அப்படின்னா Isreal பார்டரில் இருந்து சம்திங் will happen. இவங்க நிஜமாவே அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் கொண்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. இன்னொரு கான்ஸ்பிரன்சி தியரி என்ன சொல்ல வராங்கன்னா, கொஞ்சம் அதாவது உதவி கொடுக்குறன்ற பேரில் மக்கள் வந்தாங்கன்னா யூரோப்பியனில் கொண்டு போயிட்டு குடியமர்த்தி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் முழுமையாக கிளியர் பண்ணிவிட்டு மீண்டும் கொண்டு வந்துடலாமான்ற எண்ணத்தில் கூட மேபி கன்வே பண்ணுறதுக்கு உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு கான்ஸ்பிரன்சி தியரி வருகிறது. இதற்கு ஹமாஸ் தரப்புலையும் வந்து கடுமையான எதிர்ப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். பட் அமெரிக்கா தரப்பில் ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த படை இங்கே வந்து இறங்கும்போது கடந்த 3 நாட்களாகவே வெள்ளை மாளிகைக்கும் Isreal தரப்புக்கும் கொஞ்சம் சண்டை இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா இல்லை நிஜமாவே அந்த வார்த்தை போர்கள் வந்து அதிகமாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் இன்று கூட வெள்ளை மாளிகையிலிருந்து குறிப்பாக பைடன் சொன்னார் அப்படின்னு செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஃபா பகுதியை பொறுத்த வரைக்கும் மறுகுடியமர்த்தல் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தோட சேஃப்டி இல்லாமல் நீங்கள் அது பகுதிக்குள்ளே நுழையக்கூடாது. ஏன்னா 1 லட்சத்துக்கு மேலே உள்ள மக்கள் அந்த பகுதியில் இருக்காங்க. More than million of peoples அங்கே இருக்காங்க.
ஒன்று நீங்கள் பண்ணுறதுனால இப்போ கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா, யார் Isreal தரப்பில் கொஞ்சம் கேப் விட்டிக்கிட்டிங்கன்னா அங்கே நம்ம பணைய கைதிகளை பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம கூட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்புகள் அமையும். அதனால் Isreal தரப்பில் கொஞ்சம் கூல் டவுன் கூல் டவுன் சொல்லி, அதாவது மிரட்டலான கூல் டவுன், இது ரொம்ப ஒரு கூலான கூல் டவுன்லாம் கிடையாது. இன்னொரு வார்னிங்கும் சொல்லியிருக்காங்க, no military operation in Rafah. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான சேஃப்டி இல்லாமல், செக்யூரிட்டி இல்லாமல் மீண்டும் அந்த பக்கம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா நாங்கள் எங்களை காட்ட வேண்டியது இருக்குன்ற மாதிரி ஒரு காட்டமான பதிலை நெதன்யாகு அவர்களுக்கு சொல்கிறாங்க. நெதன்யாகு அவர்கள் நேற்று நீங்கள் கொடுக்குற ரெட் லைனை நாங்கள் மீற போகிறோம், ரஃபாக்குள்ளே நுழைய போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வார்த்தை மோதல்கள் என்பது பெரிய அளவுக்கு இருக்கிறது. வார்த்தை மோதல்கள் இருக்கிற இதே சமயத்தில் அங்கே அமெரிக்கானுடைய 1000 ட்ரூப்ஸ் வந்து இறங்கியிருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் மிக பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். நான் காலையில் உங்ககிட்ட ஒரு விஷயத்தில் சொன்னேன், கோலன் ஹைட்ஸ் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் ஹைட்ஸ் பகுதியில் லெபனான்லேருந்து ஒரு 100 ராக்கெட்டுக்கு மேலே தாக்கல் நடத்தினாங்க. இந்த 100 ராக்கெட் மேலே தாக்கல் நடத்தினதுக்கு Israel minister of national security Ben Gvir அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எங்களுக்கான அழைப்பு, அதாவது லெபனான் மீது போர் தொடுக்குவதற்கான அழைப்பாக நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் வேறு ஏதாவது பாதிப்படைஞ்சிருக்காங்களா, ஏதாவது பண்ணாங்களான்னு அந்த மாதிரி டீட்டெயில் எதுவும் கொடுக்கல. பதிலுக்கு இவங்க தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதில் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, 4 பேர் இன்ஜூர்னு இருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட கிடைச்சிருக்கிறது. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Isreal தரப்பில் ஹெஸ்போலானுடைய 2 military bases Baalbek area deep within Lebanon பகுதிக்குள்ளார அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சிவில் டிஃபென்ஸ் பக்கத்தில், அதாவது ஈஸ்டர்ன் பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யெமினி அவதிகள் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். ஈராக் வந்து சமீபத்திய டைலாக் நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஈராக்கு, அதாவது அமெரிக்காவுடைய படைகள் ஈராக்கில் என்ன வேலை, வெளியேறிடுங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, எப்போ நீங்கள் எங்கள் குறிப்பிட்ட இராணுவத்தின் மீதோ இல்லை எங்கள் படைகள் மீதோ நீங்கள் தாக்கல் நடத்தினீங்களோ அன்று நீங்கள் வெளியேறணுன்ற மாதிரி சொல்லிட்டு Iran உடைய பேச்சை கேட்குறோம் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் என்னென்னா, ஒரு 4 நாட்களுக்கு முன்பு Iran உக்கு கொடுக்க வேண்டிய பெண்டிங் தொகை, அதாவது எங்கள் நாட்டுக்கு அனுப்பப்பட்ட கேஸுக்கான பெண்டிங் தொகை ஒரு 1.5 பில்லியனுக்கு பக்கம் எங்களால் கொடுக்க முடியல அமெரிக்காவுடைய பொருளாதார தடையினால், சாரி Iran அப்படின்ற ஒரு சின்ன மாற்றம் ஒன்று. இரண்டாவது மாற்றம், இன்று இந்த வரைபடத்தில் பாருங்கள், இந்த வரைபடத்தில் மேலே கத்திரிப்பூ கலர் இருக்குல்ல, அவங்க அது வந்து ஈராக் குர்திஸ்தான், அது பக்கத்தில் ஃப்ளைட் மாதிரி 2 சிம்பிள் இருக்குல்ல அந்த கத்திரிப்பூ கலர் பக்கத்தில், அதெல்லாமே ஈராக்கினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அந்த எம்டி பிளேஸ்.
இந்த சிவப்பு கலர் கோடு மாதிரி இருக்குல்ல, இந்த கிரே கலர் கோடு மாதிரி ரெண்டு இடத்துல இருக்குல்ல வரி வரியாக ஃபுல்லாகவே, இது எல்லாமே Wad al Haq operation area, Wad al Haq operation area. So இவங்களுக்கும் ஈராக் மிலிட்டரிக்கும் தான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் தான் பெரிய அளவுக்கு சண்டை. இதில் நம்ம கீழே பாருங்கள், கீழேருந்து US armed forces MQ-1C, MQ-9A UAE from குவைத்திலிருந்து வந்து ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க அந்த டைலியா ப்ராவினன்ஸ் பக்கத்தில். அதே மேலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு 6 தாக்குதல், அல்ல ட்ரோன் மூலியமாக தாக்குதல். ஈராக்கினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் CH-4B UAE இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகளும் இணைந்து நடத்தப்படுகிற தாக்குதலோட சாரம்சம் என்னவென்றால், நாங்கள் இணைந்து தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். ஸோ எங்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிளவுகள் அல்ல, இது நட்புக்கான உறவுகளுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லி ஈராக் வந்து Iran உக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இத்தனை நாள் ஈராக் அந்த பக்கம் போயிடுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்திலே ஈராக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய பகுதியில், Iran ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அமெரிக்காவின் ஆதரவோடு பெரிய தாக்குதல். குறிப்பாக அமெரிக்கா ஆதரவோடு தாக்கல் நடத்தப்படுவதற்கான இன்னொரு காரணங்கள் என்னவென்றால், அமெரிக்க நிலைகள் மீது தாக்கல் நடத்தியவர்கள் இவர்தான் என்று கண்டறியப்பட்டு அவர்கள் துணையோடு தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ what a changes, என்ன ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ்ன்றாங்கல்ல, மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஸோ அதான் யாரை எங்கே எப்போ நம் தன் பக்கம் அழைக்கணும்ன்றது கிளியராக தெரியும். இது உள்ளூர் அரசியலோட உலக அரசியல் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுல, ஏன்னா யார் யார் எந்த கட்சிக்கு எங்கே போகிறாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி சரத்குமார் அவர்கள் கொடுத்த வைத்தியம் இருக்குல்ல, பெரிய லெவலில் பேசப்படுதில்ல, அந்த மாதிரி தான். சரி, யூகே என்ன பண்ணாங்க, களத்தில் இறங்கிட்டாங்க. யூகே களத்தில் இறங்குவதற்கான இன்னொரு காரணங்களையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். அமெரிக்கானுடைய இரண்டாவது சரக்கு கப்பல்கள் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த கப்பலோட பேர் வந்து பினோசிகோ, PINOCCHIO. இந்த கப்பல் மீது ஒரு தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட செவரல் நேவல் ஸ்ட்ரைக் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். ஆல்மோஸ்ட் அந்த பகுதி வந்து மூழ்கி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம், அதாவது அந்த கப்பல் மூழ்கி இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். அதுக்கு தான் நேற்று இரவு ஹவுதிகள் மீது ஒரு 8 தாக்குதல் மேலே முன்னெடுத்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சோமாலியானுடைய கடற்கொள்ளையர்கள் பக்கத்தில் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கப்பலை கடத்திட்டு போயிருக்காங்க. 12 மார்ச் இன்னைக்கு ஒரு 600 நாட்டிக்கல் மைலில் இங்கே ஒரு ரவுண்ட் போட்டிருக்குல்ல, இந்த இடத்துல வந்து அவசர அவசரமாக கடத்திட்டு போயிருக்காங்க. பட் எந்த கப்பல் யார் கடத்திட்டு போயிருக்காங்கன்ற தகவல் முழுமையாக வரல. ஸோ அந்த பகுதியில் மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தை தணிக்கணும் அப்படின்னா யூகே உள்ள இன்னும் நுழைஞ்சாதான் வேலைக்கு உண்டு. அதனால் யூகே என்ன பண்ணுறாங்க, 2007 ரொம்ப நோட் பண்ணிக்கணும், 2007 கட்டப்பட்ட அந்த வார்ஷிப்பு ஒரு 190 நபர்களோட 190 போர் வீரர்களோட உள்ள நுழையிறாங்க. HMS diamond அப்படின்ற ஒரு போர்க்கப்பல் அதிரடியாக redsea கடல் பகுதிக்கு உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. கொயின்னு வருது, இந்த இடத்துல நிற்க போகுது, இனி இருக்க போகிறது ஆட்டம் பண்ணுற அளவுக்கு வந்து யூகே தரப்பில் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பகுதியில் Iran தரப்பில் இருக்கக்கூடிய கமாண்டர், அதாவது குவாட் ஃபோர்ஸினுடைய கமாண்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் உலக நாடுகளுக்கு விடப்படுகிற ஒரு அறைகூவல், ஜியோனிஸ்னுடைய ஆட்டங்களையும் கொட்டங்களையும் அடக்குவதற்கான தாக்குதலில் நாங்கள் ஆல்மோஸ்ட் அப்பர் ஹேண்ட். யார் அப்படின்னு நாங்கள் அப்படின்னா அவரை குறிப்பில்லை, ஹமாஸ் தரப்பில் வந்து எப்பயுமே அப்பர் ஹேண்டு தான். இப்போ கூட நாங்கள் நடத்தப்படுகிற தாக்குதல்லாம் கொஞ்சம் ரெசிஸ்ட், அதாவது கட்டுப்படுத்தி வைத்திருப்பதற்கான காரணங்கள் என்னென்னா, நாங்கள் கொஞ்சம் நெகோசியேஷனுக்கு வந்திருக்கோம், அதுக்காக நாங்கள் வந்துட்டோன்றதுனால நாங்கன்ற வார்த்தையை ஹமாஸ் போட்டுக்கோங்க, ஹமாஸ் வந்து வந்திருக்காங்க, அதுக்காக நீங்கள் அவங்க வந்து கீழே இறங்கிட்டாங்கன்ற எண்ணெல்லாம் வேண்டாம், எப்பயுமே நாங்கள் அப்பர் ஹேண்டு தான், கொஞ்சம் நெகோசியேஷன் பேசுகிற வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து மீண்டும் ஒரு அரைக்கோவல் விடுத்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈராக் ரெசிஸ்டன்ஸ்னுடைய ட்ரோன் இஸ்ரேலுக்குள்ளார ஒரு ஏர்போர்ட், லார்ஜஸ்ட் ஏர்போர்ட்டு பக்கத்தில், அதாவது பென் குரியான் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ஒரு சில சேதாரங்கள் அடைந்தது, இது எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே Iran உடைய நிலைகள் மீது ஈராக் ரெசிஸ்டன்ஸ் இங்கே கீழே இருக்காங்க, ஈராக் ரெசிஸ்டன்ஸ்ன்ற பாருங்க, ஈராக் ரெசிஸ்டன்ஸ் தான் உள்ளே போயிட்டு ஒரு தாக்கல் நடத்தியிருப்பது எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள். Gaza வில் இன்றைக்கி ஒரு 2 தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 3லிருந்து 4 நபர்கள் இறந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ ரமலான்றதுனால கேப் விடலை, தாக்குதலை நடத்தியிருக்காங்க Isreal தரப்பிலிருந்து அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் வந்து வைக்கப்படுகிறது. அதை தாண்டி அந்த டென்ட் பகுதியில் நோன்பு காலத்துக்கான அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இன்னொரு பக்கத்தில் சொல்கிறாங்க. சரி, நம்ம இப்போ நேராக ஹெய்ட்டி கிட்ட போயிடலாம். ஹெய்ட்டினுடைய இவன் தாங்க, நீங்கள் பார்க்குறீங்களா, இவன் தான் அந்த தலைவன், பார்பிக்யூ அப்படின்ற ஒரு தலைவன். ஆல்மோஸ்ட் இந்த நாடு வந்து விடுவிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், குறிப்பாக பிரைம் மினிஸ்டர் எல்லாமே நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதனால் நான் எங்கள் கையில் எடுக்க போகிறேன் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை அமெரிக்கா நிறுவனங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, அதையும் நாங்கள் நிறுத்த போகிறோம், இமீடியட்டாக வெளியேறிடுங்க. ஏன்னா 70% மேலே எங்கள் கட்டுக்குள்ளே வந்துருச்சு, அதனால் மீதி 30% நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு ஓப்பன் டேராகவே, அதுவும் அமெரிக்கா டோட்டலாக இதில் இன்வால்வ் ஆக போகிறாங்க, அமெரிக்காவுடைய படைகள் உள்ளே வர போகிறாங்கன்னு சொன்னோடனே இவர் வந்து வெளிப்படையாகவே அதை வந்து எதிர்க்கிறேன், நான் வந்து முடிஞ்சால் உள்ள நுழைங்க, நாங்கள் தாக்கல் நடத்துகிறேன்ற மாதிரி வந்து ஓப்பனாக மிரட்டிட்டாங்க அமெரிக்காவே. ஆனால் அமெரிக்கா நேரடியாக அவங்கள படைகளை உள்ளே இழக்கிறாங்கன்னா இல்லை, கென்யாவில் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்த 6 பேர் வந்து MSS training கொடுத்த பர்சன்ஸ் இருக்காங்க. 2-3 வருஷமாக ட்ரைனிங் கொடுத்த பர்சன் அவங்கள தான் உள்ளே இறக்குறாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட மேபி நாளையும் நாளை மறுநாளும் உள்ளே போக போகிறாங்க, ஹேத்திக்குள்ளார அந்த பார்டர் பகுதிக்குள்ளே நுழைய போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த ஹெய்தியினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிவிட்டு அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய உதவிகளை கேட்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து அடிஷ்னலாக 100 மில்லியன் பக்கத்தில் ஒதுக்கியிருக்காங்க ஹெய்ட்டிக்கு. ஹெய்ட்டினுடைய மக்களோட வாழ்வாதாரத்திற்காகவும் மக்களுடைய உணவு தேவைக்காகவும் மீதி மற்றதுக்கும் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண போகிறோம், கவலையே படாதீங்க, ஹெய்த்தியை மீட்டெடுப்பது எங்களோட பொறுப்புன்னு இருக்காங்க. அதே போல் அந்த பார்பிக்யூ, எப்பா என்னப்பா பேர் வைக்கிறீங்க, என்னென்னா ஹோட்டல் பேர் தான் பார்பிக்யூன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க பார்பிக்யூ ஹோட்டலு, அந்த பேரை போய் வச்சுருக்கிறானே இந்த காட்டல், அவன் என்னப்பா தெரியல போங்க. சரி, ஏதோ ஒரு பேர் இருக்கட்டும் விடுங்க. அந்த பேர் வச்சுக்கிட்ட நபர் திரும்பி எதிரே வரல, மிரட்டலை விடுத்திருக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக எங்கே போக போகிறோம்? Russia வுக்குள்ளே போகிறோம். பெரிய அதிரி புதிரி சம்பவங்கள் தான். ஏன்னா இன்றைக்கி காலையிலே Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லிட்டார், இந்த நாள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அண்ணாமலை சொன்ன டைலாக் தான் இந்த இடத்துல வரணும். இந்த நாள் நோட் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க, நண்பர்கிட்ட கேலண்டர் குறித்து வச்சுக்கோன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி இன்றைய நாள் Russia மறக்க மாட்டாங்க, எங்களோட படைகள் பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்து உள்ளே நுழைந்திருக்கிறார்கள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த தாக்குதல் நடத்த போகிறதுக்கு முன்னாடி Russia னுடைய விமானம் ஒன்று IL-76 transport aircraft ஒன்று, அதாவது ஆயுதங்களை ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி கொண்டு செல்கிற ஏர்கிராஃப்ட் திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்கிறது. எரிஞ்சு நேராக அவங்க பகுதிக்குள்ளே உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது. அதில் பயணம் செஞ்ச 15 சோல்ஜர்ஸ் வந்து இறந்ததாக Ukraine உடைய மீடியாவும் யூரோப்பினுடைய மீடியாவும் சொல்கிறாங்க. Russia னுடைய மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் பயணம் செஞ்ச 4 பேர்லேருந்து 5 பேர் வந்து இறந்து போனதா, இறந்து போகலாம் இல்லை, நாங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை யார் சொல்கிறது உண்மைன்னு நம்மளுக்கு ஒன்றும் புரியல. அதனால் அப்படியே கொஞ்சம் ஹோல்டில் வச்சுட்டு இந்த நம்ம வரைபடத்தில் போயிடலாம். இந்த வரைபடத்தில் உங்களுக்கு நான் 3 விஷயம் காட்டுறேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கோம், சென்டரில் கருப்பு கலரில் ஒரு சின்னதாக ரவுண்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு அதே போல் கீழேயும் கருப்பு கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா புரியும், நான் பேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன் நான். ஏன்னா இதுக்காக நான் பென் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அது ஒரு பதிவில் போய்டும். ஆனால் இதுலேயே நான் புரிய வச்சிடலான்ற நம்பிக்கையில் இருக்கேன். இதில் இந்த 3 பிரிகேடாக பிரித்து இந்த 3 பேருமே அதிரடியாக உள்ளே நுழையிறாங்க. அப்படி உள்ளே நுழையும் போது இந்த சிவப்பு நீல கலர்லாம் இருக்குல்ல, நீல கலரில் அவங்க வந்து Russia னுடைய நிலைகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்கள். பதிலுக்கு Russia ஒரு சில இடத்துல தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த படைகள் டப்ப டப்ப டப்புன்னு உள்ளே போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம ஜூம் பண்ணி மேலே இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய நிலைகள் மீதே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் Russia வுக்கு ஒரு சில பகுதிகள் இழப்புகள் ஏற்பட்டிருக்காக சொல்லியிருக்காங்க. நான் இன்னொரு வரைபடத்தில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பெல்கிராட் ரீஜியனில் எது வரைக்கும் உள்ளே நுழைஞ்சு போயிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ட்ரோன் தாக்குதல், அது உள்ள டியூலான்ற பகுதி வரைக்கும், அதுக்கு மேலே வரைக்குமே அந்த ட்ரோன் கடந்து போய் தாக்கல் நடத்தியிருக்காங்க. எல்லை பகுதியில் பெல்கிராட் ரீஜனில் எல்லை பகுதியில் நுழைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் பெல்கிராட் ரீஜனில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பர்சனல் Russia வுக்கு எதிராக களமிறங்கினாங்கன்னாங்க. அப்புறம் ஒரு 3 நாளைக்கு அப்புறம் Russia கஷ்டப்பட்டு திரும்பி தனது பொசிஷனுக்கு கொண்டு வந்தாங்க. பட் மீண்டும் உள்ள நுழைந்திருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் Ukraine தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பவர் ஸ்டேஷன் ஒன்று, அதாவது இங்கிருந்து செயின்ட் பீட்டர்பர்க் பக்கத்தில் ஒரு முக்கியமான மின் நிலையங்கள் மீதும் அந்த கேஸ்டோவா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு எண்ணெய் கிணறு மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் 3 அதாவது வீடு மீதி மற்ற இடத்துலையும் வந்து தாக்கல் நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பிக் பிக் அட்டாக். Russia னுடைய இன்டீரியர் பகுதிக்குள்ளே நுழைஞ்சி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன ரிசல்ட் கிடைக்க போகுது தெரியல. பட் ஸ்லோவாக்கியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேட்டோனுடைய ட்ரூப் வந்து பெரிய அளவுக்கு உள்ளே போதா சொல்கிறாங்களே, அது இல்லாமல் இன்னொரு ஒரு சில வீடியோ கூட சர்க்கிள் ஆச்சு, நீங்கள் கூட அந்த வீடியோ பதிவு பாருங்கள். அந்த பெல்கிராட் ரீஜனில் போகும்போது யூரோப்பியனுடைய கொடி வேறு கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு வேறு சொன்னாங்க. ஃபைனலாக பார்க்கும்போது அது யூரோப்பினுடைய கொடி மாதிரி தெரில. ஆக்சுவலாக இன்னொரு குரூப், அது வந்து போர்ட்டுவீசியன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த குரூப். அந்த குரூப் வந்து கரெக்டாக எனக்கு வரல, நான் நோட் பண்ணி வைக்கல, நாளைக்கு மேபி உங்களுக்கு சொல்கிறேன் நான். அந்த குரூப்போட கொடி தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பேசும்போது பாருங்கள், உங்களுக்கு தோணுச்சுன்னா இது எந்த கொடின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பட் இதே காலையிலேருந்து பெரிய சர்க்குலேட் என்ன பண்ணாங்கன்னா, ஆஹா யூரோப்பினுடைய படைகள் உள்ளே நுழைந்து விட்டது, நேட்டோ நாடுகள் உள்ளே சென்று விட்டது, தாக்குதலை தொடங்கி விட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் தாக்குதல் தொடங்கவில்லை. ஆனால் கொஞ்சம் Russia வுக்கு இழப்பு தான். சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். ஸ்லோவாக்கியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க நேட்டோ நாடுகள் ஏங்க உள்ளே போகணும், 2022 பிப்ரவரிக்கு அப்புறம் நடந்த தாக்குதலில் Ukraine உடைய வீரர், அதாவது மக்கள் சிட்டிசன் இருக்காங்கல்ல, 25 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளார மட்டும் 3 லட்சம் பேர் இன்னும் நாடு திரும்பாமல் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்கிறது யூரோப்பியன் இருக்கக்கூடிய நாடுகள் தான். நேட்டோ வீரர்கள் அனுப்புறதுக்கு பதில் இவங்கள ஒழுங்காக தேடி பிடிச்சி அனுப்புனாங்கன்னாவே போதும், இவங்க ட்ரைனிங் கொடுத்து அவங்க இருக்கிற பகுதியை பிடிச்சிப்பாங்க. சும்மா கதையை கொடுக்காதீங்க, அந்த மாதிரி ஆளுங்களை கொஞ்சம் அனுப்புங்க. 3 லட்சம் பேர்த்துக்கு மேலே இன்னுமே Ukraine உடைய சிட்டிசன் நம்ம நாட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Russia டெஸ்டிங் எடுத்திருக்காங்க இன்றைக்கி. டெட்லி ட்ரோன் வெஹிக்கிள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களே, அன்மேன்டு வெஹிக்கிள். இதை வந்து போர்க்களத்தில் பாதிக்கப்படுகிற நபர்கள் தாக்குதலிருந்து தப்பி வைப்பதற்காகவும் அவர்களை வந்து காப்பாற்றி கொண்டு வருவதற்காகவும் இந்த ஒரு ஆயத்தை வந்து வடிவமைச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியிலே யூரோப்பினுடைய பாராளுமன்றம் புதிய வகையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது law of criminalisation. Law of criminalise அப்படின்னா இனி இந்த தடைகள் போடுறோம் அப்படின்னா அந்த தடைகளை மீறி ஏற்றுமதி செய்கிறவங்க மீதி எல்லாம் பண்ணுறவங்கெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, Russia வுடைய சொத்துக்களை முடக்க முடியாமல் இங்கே ஏதாவது ஒன்று எடாகுடமாக பண்ணிங்கன்னா அவங்கள கூட நாங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டி வரும்ன்ற மாதிரி Russia சொத்துக்களை முடக்குவதற்கான பிரத்யோக சட்டத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். உரசல்லா வண்டர்லியான் வந்து Iran உக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. Iran என்ன Russia வுக்கு ஆயுதங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறீங்க, இப்போ நான் போட போகிற பொருளாதார தடையில் ஐயோ முய்யோ குய்யோ கையோன்னு நீ கத்த போகிற, அப்போ உனக்கு இருக்க ஆட்டம். ஸோ காத்து கொண்டிருக்கிறான், உனக்கான பொருளாதார தடைகள் எங்கள் சார்பாக இருந்து வந்து கொண்டிருக்கிறது, ஹாப்பியாக இருன்ற மாதிரி உரசரில் வேண்டலையான் மிரட்டி இருக்கிறாங்க. நார்மலாகவே இவங்க அவ்வளோ சீக்கிரம் மிரட்ட மாட்டாங்க. அதை மிரட்டினாங்கன்னா அந்த நாட்டை காலி பண்ணிவிடுவாங்க. இனி Iran என்ன ஆக போதோ, பேசாமல் நாட்டையே மொட்டு மொத்தமாக யூரோப் யூனியனுக்கு கொடுத்துட்டு நம்ம சரண்டர் ஆகிடலாமான்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.